வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய லிட்ரரி அவுல். நான் உங்கள் சிரகன். ஒரு 700 சப்ஸ்கிரைபரை நோக்கி சேனல் நகர்ந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் குறைப்பட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் வாசிக்கிறேன், வாசிக்கிறத நேரம் இருக்கும்போது அதை வீடியோ பண்ணி ஷேர் பண்ணுறேன். அது எவ்வளோ வியூஸ் போகுது, எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்றத கன்சிடர் பண்ணலை. ஸோ வாசிக்கிறத அது கொஞ்சம் எளிமையான முறையில் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறது தான் எண்ணம். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. அது இன்ட்ரெஸ்டிங் தான். ஏன் அப்படின்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய கதை வந்து எட்கர் ஆலன் போவுடைய கதை. போ வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ஆள். ஏன் அப்படின்னா அவருடைய அந்த Fall of the Usher of the Family அப்படின்னு ஒரு கதை இருக்கும். அது ஒரு சிக்கலான ஒரு கதை. அது ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரியான ஒரு கதை. சமீபத்தில் கூட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், நெட்ஃப்ளிக்ஸில் அது வெப்சீரிஸாக வந்திருந்தது. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பாருங்கள். அது ஆக்சுவலாக வந்து அந்த வெப்சீரிஸ் வந்து 2 ஷார்ட் ஸ்டோரியை கலந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் ஆனால் அந்த கதை, the Fall of the Usher of the Family கதை வந்து ஒரு மாதிரி ஒரு மாயமான, அதுக்குள்ளே இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை, இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாய பிரச்சனைகளை, போதை, இது எல்லாமே ஒரு மனுஷன் 1809 பிறந்து 1849 செத்து போகிறான். வாழக்கூடியது 40 வருஷம்தான். அந்த 40 வருஷம் அந்த பீரியட் ஒரு 150 170 ஆண்டுகளுக்கு முன்னாடியே போதை பற்றின ஒரு சிறுகதையை ஒரு காலத்தினுடைய கண்ணாடி மாதிரி ஒரு எழுத்தாளன் எழுதி வச்சுட்டு போகிறான் அப்படிங்கிறதுல எனக்கு போ வந்து ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக அவருடைய அந்த ரேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கவிதையை இலக்கிய பரப்பில் பெரும்பாலானவர்கள் பேசியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி அந்த எட்கர் ஆலன் போவுடைய The Tell Tale Heart அப்படிங்கிற அந்த கதையைத்தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இந்த கதையை நிறைய இன்றைக்கி கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெப்சைட்ஸில் கிடைக்கிது அந்த கதையை. சமீபத்தில் ஒரு புக் வாங்கியிருந்தேன். என்னென்னா, greatest stories for children, classic stories for children அப்படின்ற ஒரு தலைப்பில் ஹார்பர் காலின்ஸ் போட்டிருந்தாங்க ஒரு நூல். அதில் இந்த கதை இருக்குது. ஆனால் என்ன இதில் ஒரு ஐரணி என்னென்னா, என்னத்துக்காக இந்த கதையை குழந்தைகளுக்கான கதையாக இதில் எதுக்கு வச்சுருக்கிறானுங்க இவனுங்க மென்டலா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த கதை வந்து ஒரு பியோர் வயலன்ஸை பற்றி, மனித மனசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அடுக்குகளை பற்றி நம்ம அப்படியே டீகோட் பண்ணி பேசிக்கிட்டே போகலாம். அப்படியான ஒரு கதை. இந்த கதையை எதுக்கு போய் வந்து இவனுங்க கிரேட்டஸ்ட் ஸ்டோரிஸ் ஃபார் சில்ட்ரன் வச்சானுங்கன்னு புரியல. ஒன்று சரி, முடிஞ்சு போகுது ஒழிஞ்சு போகுது, ஏதோ பண்ணிட்டானுங்க, ஓகே சரி. இப்போ கதைக்கு வரலாம். இந்த கதையுடைய ஒன் லைன் என்னென்னா, ஒரு கொலை நடக்குது, ஒருத்தன் கொலை பண்ணுறான், அவ்வளோதான் இந்த கதையே, அவ்வளோதான். ஆனால் இந்த கொலைக்கு பின்னாடி ஒரு டிடெக்டிவ் ஸ்டோரி மாதிரியெல்லாம் இந்த கதையை கொண்டு போகலை. மாறா இந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரமே மெயின் கதாபாத்திரங்களே ரெண்டு கதாபாத்திரங்கள் தான். ரெண்டே கேரக்டரை வச்சு ஒரு ஷார்ட் ஸ்டோரியை, ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட் ஸ்டோரி, ஆனால் அதுக்குள்ளே நமக்குள் எவ்வளவு உள்ள உள்ள அடுக்குகளாக கேள்வியை கேட்டுக்கிட்டே போகலாம். நமக்குள்ளே ஒரு மனிதனுடைய மனம் எப்படியாகப்பட்டது, அதுக்குள் எத்தனை விதமான அடுக்குகளால் நிரம்பி இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டே போகலாம் கேள்வியை. இப்போ இந்த கதையில் வரக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு வயதான ஒரு நபரை கொல்லணும் அப்படின்னு தோணுது. சரி, ஒருத்தனை கொல்லணும், அதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு ஒன்று கேட்போம். ஏதோ காரணம் இருக்கும். அவனுக்கு நமக்கும் முன்பகை இருக்கும், இல்லை வந்து பண தகராறு எதனா இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு குடும்ப சச்சரவுல அவனு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், இல்லை என் நண்பனுக்கு ஏதோ தீங்கிழைச்சிட்டான் அதனால் இருக்கணும். ஆனால் இந்த கதையில் வரக்கூடிய காரணம் ஒரு வினோதமான ஒரு காரணம். அது நமக்கு வினோதமாக இருக்குது, ஆனால் இந்த கதையில் வரக்கூடிய அந்த ப்ரொட்டகானிஸ்ட்டுக்கு வினோதமாக இல்லை. அவன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கும் அது வினோதமாக படலை. என்னடா இது ஓவர் பில்டப்பாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? சரி, கதைக்குள்ளே வரேன். என்னென்னா, இந்த கதையில் அந்த கதையை சொல்லக்கூடிய ஆள், அதாவது இது தன்னிடத்துலேருந்து சொல்கிற கதை, என்னை பார்த்து எல்லாரும் பைத்தியம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பைத்தியக்காரனுக்கு காது எப்படி கேட்குது அப்படின்னு சொன்னால், சொர்க்கத்துலேயும் நரகத்துலேயும் கேட்கக்கூடிய அங்கே அவங்க பேசக்கூடிய சத்தம் கூட கேட்குற அளவுக்கு என்னோடய காது வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. என்னுடைய கண்கள் அடர்ந்த இருட்டை கூட தொலைச்சிக்கிட்டு போயிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப தெளிவான முறையில் இருக்குது. என்னுடைய சென்சர் இது எல்லாமே அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யுது. என்ன போய் அவனுங்க பைத்தியங்கிறானுங்க அப்படின்ற ஒரு டோனில் இந்த கதையை ஆரம்பிக்கும். அப்போது எனக்கு ஏன் அந்த வயதானவரை கொலை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, அவர் கொலை பண்ணணும் அப்படின்றது எனக்கு பேஷன் இல்லை. அவரை கொலை பண்ணணுன்றது எனக்கு அவர் மீதான பொறாமை இல்லை. இல்லை அவர் வைத்திருக்கக்கூடிய தங்கங்களின் அளவை வைத்து நான் வந்து பேராசைப்பட்டு நான் கொல்லலை. எனக்கு பயமாக இருக்கிறது. எனக்கு அவரை கொல்லணும்னு தோன்றதுக்கான ஒரே காரணம் அவருடைய பேல் ப்ளூ ஐ, அதுவும் ஒரு கழுகினுடைய நீல நிற கண்களை போல இருக்கக்கூடிய அந்த வயதான அந்த மனிதருடைய கண்களை பார்த்தா என்னை உள்ளுக்குள்ளேருந்து என்னுடைய ஆன்மாவை அப்படியே பிடிச்சி இழுத்து அப்படி என்னை ஒரு மாதிரி செய்து எனக்கு. அதனால் அந்த கண்களை உடைய அந்த நபரை நான் கொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு தோணுது அவனுக்கு. அப்போ இந்த பார்ட் வந்து நமக்கு வினோதமாக இருக்கும். என்னடா ஒரு ப்ளூ கலர் ஐயில் இருக்கிற ஒருத்தனுக்காக அவனுதுன்னா அவனுக்கு தோணுது அது.
அப்போது அந்த வயதானவருக்கும் இவருக்கும் எந்த சண்டை சச்சரவும் எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் ரொம்ப காமாக, ரொம்ப இவனை பார்த்தா ரொம்ப கைண்டாக இருக்கக்கூடிய ஒரு பெரியவர். ஆனால் அந்த கண்கள் என்னை ஏதோ பண்ணுது, அந்த கண்கள் என்னை வந்து சாவடிக்குது, என்னுடைய உயிரை அப்படியே பூச்சி இழுத்து வெளியே கடாசுற மாதிரி இருக்குது அப்படின்னு இவன் நினைக்கிறான். அப்போது இந்த கொலை என்பது சாதாரணமாக என்னவோ நினச்சி அப்படியே பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படி பண்ணலை. ஒரு 7 நாள் காத்திருக்கிறான். அந்த 7 நாளும் இரவு 12 மணிக்கு மேலே அந்த முதியவனுடைய அறை கதவை பொறுமையாக திறந்து அந்த தலையை வந்து அப்படியே கதவுனுடைய இடுக்கில் ஒரு மணி நேரமாக மணிக்கணக்கில் பொறுமையாக உள்நுழைச்சு அந்த முதியவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கறது வரைக்கும் வேவு பார்க்கறது. அப்போது முதல் 7 நாளும் இப்படியே வேவு பார்க்குறான், போகிறான், வேவு பார்க்குறான், போகிறான், வரான். ஏன் அந்த 7 நாள் கொல்லாமல் 8வது நாள் அந்த முதியவரை கொல்றான்? ஏன் இந்த 8வது நாள் கொல்றான்னா, முதல் போகிற 7 நாளும் அந்த முதியவர் நல்ல உறக்கத்தில் இருக்கிறாரு. 8வது நாள் இவன் கதவை திறந்து போகும் பொழுது ஏதோ ஒரு சத்தம் கேட்டு அவர் எழுந்து உட்காராரு. உட்காரும் பொழுது அந்த கண்களை பார்த்த உடனே அவனுக்கு இன்னைக்கு இந்த கிழவனை நம்ம கொன்னே ஆகணும் அப்படிங்கிற அந்த அவனுடைய அந்த உள்ளுணர்வு சொல்லுது, தூண்டுது அவனை. அந்த கண்கள் இவனை கொலை செய்ய வைக்கிறதுக்காக தூண்டுது. அப்போது எந்த விதமான ஒளியையும் விளக்குகள் எதுவும் போடாமல் அந்த அடர் இருட்டில் அப்படி அமைதியாக இருக்கிறான். அந்த கிழவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஏதோன்னு பார்க்குறான். அவருடைய அந்த ஹார்ட் பீட் சவுண்டு அந்த அறை முழுக்க அப்படியே கேட்க ஆரம்பிக்குது. அப்போ அமைதியாக இருக்கிறான். இப்போ 2 பேருக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதி. அப்போ கொஞ்ச நேரம் கழித்து அந்த முதியவர் தன்னை தானே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாரு. ஒரு வேளை எலி எதனா போயிருக்கலாம், இல்லை ஏதாவது விட்டில் பூச்சியினுடைய சத்தமாக இருக்கலாம், இல்லை காற்றுல ஏதாவது அந்த கதவை அடிச்சலாம் அப்படின்ட்டு போயிருக்கான். அப்போ இப்படியான நேரத்தில் தன் கையில் இருக்கக்கூடிய அந்த விளக்கில் கொஞ்சமாக அப்படியே எப்படின்னா ஒரு சிலந்தியினுடைய ஒரு அந்த இழையிலேருந்து ஒரு ஒளி எப்படி பரவணும் அதை போல் ஒரு மெல்லிய ஒரு ஒளியை வந்து அந்த அறையில் வந்து பரவுது. அப்புறம் அந்த முதியவரை கொன்னுடுறான். கொல்ல போகிற நேரத்துக்கு அந்த முதியவர் சத்தம் போட்டுறாரு. அப்போ சத்தம் போட்ட உடனே அந்த பெட்டு அது எல்லாத்தையும் போட்டு மூடி சத்தத்தை வந்து அடைக்கிறான்னு வச்சுக்கிங்க. ஒரு சடன் ஆஃப் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த முதியவரை கொலை பண்ணி முடிச்சுருவான். ஆனால் அந்த சத்தம் வந்து கொஞ்சம் வெளியில் போயிடும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கேட்குற மாதிரியான ஒரு சத்தம் வந்து போயிடும். அப்போது உடனடியாக அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த கொலை இங்கே நடந்ததுக்கான எந்த ஒரு தடையுமே இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப வேகமாக செயல்படுறான். ஆனால் நிதானமாக இருக்கான். அதான் முக்கியம். ரொம்ப வேகமாக செயல்பட்டு நிதானமாக இருக்கான். அப்போது ஒரு அறையினுடைய அந்த பலகைகள் எல்லாத்தையும் தரைப்பகுதியினோட அந்த தரையில் இருக்கக்கூடிய பலகைகள் எல்லாத்தையும் பேர்த்து அந்த வயதான முதியவரை 3 துண்டுகளாக வெட்டி போட்டுருவான். தலை, கால், கை இப்படி வந்து வெட்டி அந்த தரையினுடைய அந்த பலகையெல்லாம் எடுத்து உள்ளே புதைச்சிருவான். புதைச்சிட்டு திருப்பி பழைய நிலைமைக்கு இருந்த மாதிரியே அந்த தரைப்பகுதியை மாற்றிட்டு சைலண்ட் ஆகிடுவான். இப்போது இந்த சத்தம் கேட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து வீட்டில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு அவங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. இப்போ போலீஸ்லேருந்து ஒரு 3 நபர்கள் வருவாங்க. இப்போ ரொம்ப நிதானமாக இருப்பான். அதான் அங்கே விஷயம் என்னென்னா, அவன் வந்து ஒரு ஏதோ ஒரு பதட்டத்தில் இல்லை ஏதோ ஒரு செய்யணுங்கிறதுனால இந்த கொலையை பண்ணல. வெறும் அந்த கண்களை பார்த்தால் அவனுக்கு பயமாக இருக்குதுங்கிறதுக்காக ஒரே காரணத்தில் பண்ணதாலும் அவனுக்கு எந்த விதமான பயமோ அல்லது ஒரு குற்ற உணர்ச்சியோ இது வரைக்கும் அவனுக்கு ஏற்படவே இல்லை. ரொம்ப கேஷுவலாக இருக்கான். இப்போது இந்த போலீஸ்காரங்க வராங்க, கதவு யாராவது தட்டுறாங்க. இதெல்லாம் போய் பயப்படுறதுல என்ன இருக்குது, நம்ம போய் கதவை திறப்போம் அப்படின்னா திறந்தால் போலீஸ்காரங்க இருக்காங்க. போலீஸ்காரங்களை பார்த்து பயப்படுறதுல என்ன இருக்குது, சார் சொல்லுங்கள் சார். இல்லை இது போல் பக்கத்து வீட்டிலேருந்து சத்தம் கேட்டதா சொன்னாங்க. அப்படிங்களா? பல நேரத்தில் நான் தூக்கத்தில் வந்து கனவுல நான் அப்படி தான் கத்திடுவேன், ஒரு வேளை அது அவங்களுக்கு தோணிருக்கலாம் அப்படின்னா. இல்லை நான் உங்கள் வீட்டை தேடணும், தாராளமாக வாங்க வந்து தேடுங்க அப்படின்ட்டு எல்லா வீடு முழுக்க எல்லா இடத்தையும் இவனே போய் காட்டுறான். அப்புறம் வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த மனிதரை அந்த புதைத்த அந்த தரை பகுதிக்கு கீழேயே ஒரு சேர் போட்டு அவங்க இங்கே உட்காந்துட்றான். உட்காந்துக்கிட்டு இருக்கான். அந்த போலீஸ்காரங்க அந்த வீடு முழுக்க தேடுறாங்க. அந்த வீட்டில் ஒன்றுமே தென்படலை. எந்த ஒரு நபர் இருந்ததுக்கான எந்த சாத்தியக்கூறுகளுமே இல்லை. எங்கேயுமே ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை. எதுவுமே இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப கிளியராக வந்து ஒரு மர்டரை வந்து அந்த ஆள் பண்ணியிருக்கான். இப்போ போலீஸ்காரங்க வராங்க. வந்து இவன் உட்காந்துருக்கக்கூடிய பகுதியிலே அப்படியே கொஞ்ச நேரம் உட்காடுறாங்க. உட்காந்து அப்படியே கேஷுவலாக இவங்களுக்குள்ளே ஒரு பேச்சு ஓட்டிகிட்டு இருக்கு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவனும் அவர்களோட பேச ஆரம்பிக்கிறான், சிரிச்சுக்கிட்டு இருக்கான், பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டே இருக்குது. அவங்களும் போலீஸ்காரங்களும் போகிற மாதிரி தெரியல. அவங்களும் வந்து ஏதோ ஏதோ பேசி சிரிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே உட்காந்துருக்குறாங்க. இப்போ இவனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சத்தம் எழ ஆரம்பிக்குது. இவன் மனசுக்குள்ளே ஒரு சத்தம் எழ ஆரம்பிக்குது. அந்த சத்தம் வலுத்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. அப்போது இவனும் திருப்பி அந்த சத்தத்தை வந்து ஏதோ இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு திருப்பி அந்த போலீஸ்காரன்ட்ட பேச ஆரம்பிக்கிறான். திருப்பி அந்த சத்தம் வருது. இவன் இப்போ பதட்டமாகறான். இவன் வந்து ஒரு நிர்மூலம் அடைகிறான். அப்படியே இவனுக்கு என்னவோ நடக்குது, என்னென்னவோ நடக்குது, உடலில் ஏதோ ஏதோ மாற்றங்கள் நடக்குது, மனசில் ஏதோ ஏதோ மாற்றங்கள் நடக்குது. திருப்பி ஏதோ பேச்சு கொடுக்குறான், ஏதோ ஏதோ பேச ஆரம்பிக்கிறான், என்னென்னவோ உளர ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த சத்தம் அதிகமாயிட்டே இருந்துக்கிட்டே இருக்குது, இவனுக்குள்ளே ஏற்றிக்கிட்டே இருக்குது. ஆனால் வெளியில் இருக்கவங்க ரொம்ப கேஷுவலாக, போலீஸ்காரங்க ரொம்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவனுக்கு புரியுது, ஓகே இது நமக்குள்ளே தான் ஏதோ நடந்துக்கிட்டே இருக்குது, ஓகே அப்படின்னு சொல்லி என்னவோ கத்துறான்.
என்னென்னவோ புலம்ப ஆரம்பிக்கிறான். போலீஸ்காரங்க இவனை வினோதமாக பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே எந்த விதமான இதுவுமே இல்லை, அவங்க ரொம்ப நார்மலாக இருக்கிறாங்க. இவனுக்குள்ளே தான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கடைசியாக வந்து உணர்றான், ஒன்று நான் கத்தணும் இல்லை சாகணும்னு சத்தம் அப்படியே அதிகமாகிட்டே போகுது அவனுக்கு. இவன் அப்படியே வில்லன்ஸ் அப்படின்னு கத்துறான். கத்திட்டு இதுக்கு மேலே முடியாது, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த மறைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த இடத்த திறந்து காட்டுறான். திறந்து காட்டினதும் இதுதான் அந்த மறைஞ்சிருக்கக்கூடிய அந்த இதயம், அந்த இதயத்திலேருந்து வரக்கூடிய சத்தம்தான் இது அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. இந்த கதை வந்து நம்ம இது என்னத்தை சொல்ல வருது, இப்படி அந்த ஆஸ்பெக்டில் நம்ம இது யோசிக்கிறோம் அப்படின்னா, நாம் ஒரு தவறு செய்கிறோம் அப்படின்னா அது ஏற்படுத்தக்கூடிய கில்ட் இருக்குல்ல, அந்த கில்ட் நம்மளை விடாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து நம்ம முன்ன பார்த்த மேக்பத்லேயும் அதுதான் நடக்கும். அவன் ஒரு கொலையை பண்ணிவிட்டு ஒரு பெருங்கடல் முழுசாக இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து என் கையை கழுவுனா கூட அந்த கரை போகுமான்னு அவன் கேட்பான். லேடி மேக்பத்துக்கு அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாசனை திரவியங்களை கொண்டு வந்து என் கையை கழுவுனா கூட அந்த அந்த கரையினுடைய அந்த வாசனை போகுமா, அந்த நாற்றம் போகுமான்னு அவளுக்கு தோணும்ல. இதுதான் வந்து இந்த கில்ட்டினஸ் தான் வந்து ரொம்ப இந்த கதையில் முக்கியமாக சொல்லப்படுற விஷயம். அவன் ஒரு கொலை பண்ணிடுறான். ஆனால் அந்த கொலை செய்ததுக்கு பிறகு அவனுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த குற்ற உணர்ச்சி அவனை ஒருபோதும் விடுறதே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கதையில் வந்து போ நம்மக்கிட்ட சொல்ல வராரோ அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ இது ஒரு என்ன ஜான்ரில் இந்த கதையை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. பட் ஆனால் இது போவுடைய மிக முக்கியமான கதைகளில் ஒன்றா இருக்குது. அது முன்னாடி சொன்ன Fall of the Usher of the Family போல் இது ஒரு கதை. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி லைன் இருக்கும். ஆனால் அது போல் இது ஒரு ஸ்டோரி லைன் இருக்காது. பட் ஆனால் ரொம்ப ஒரு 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 கதையை அந்த சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் ரொம்ப ஒரு கச்சிதமாக, அதே போல் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தின ஒரு கவித்துவம் இருக்கும் அந்த நடையில். வாய்ப்பு இருக்கும் நண்பர்கள் வந்து இந்த கதையை வாசித்து பாருங்கள். மிஞ்சி போனால் ஒரு 7-8 பக்கம் தான் வரும் அந்த கதை. வாசித்து பாருங்கள். அவருடைய அந்த மொழி நடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். போவுடைய மொழி நடை வாசிங்க. தொடர்ந்து இது போல் வீடியோஸ்களை வந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.